நோயில்லா சமூகத்துக்கு நஞ்சில்லா உணவு தேவை. ரசாயனத்தால் விளைவிக்கப்பட்ட காய்கறிகள், நஞ்சு உணவுகளை சாப்பிட்டு ஒட்டுமொத்த மக்களின் ஆரோக்கியமும் ஆயுளும் குறைந்து கொண்டிருக்கிறது. இன்னைக்கு இருக்கிற காலகட்டத்தில் நம்ம சாப்பிடும் எந்த ஒரு உணவும் கலப்படம் இல்லாமல் இல்லை, அதே நேரத்தில் உடலுக்கு ஆரோக்கியமானதும் இல்லை. திருவள்ளூரில் முதல் முறையாக இயற்கை வேளாண் விஞ்ஞானி நம்மாழ்வார் அவர்களுடைய வழியில் இயற்கை உணவகம் ஆரம்பித்து மக்களுக்கு குறைந்த விலையில தரமான, ருசியான, ஆரோக்கியமான உணவுகளை கொடுத்துட்டு வர்றாங்க இந்த புவி இயற்கை உணவகம். இவங்க ஏற்கனவே கடந்த 3 வருடங்களாக புவி இயற்கை அங்காடி என்ற கடையை வெற்றிகரமாக நடத்திட்டு வராங்க. இயற்கை விவசாயம் செய்யும் விவசாயிகள் கிட்ட இருந்து நேரடியாக பொருட்களை வாங்கி மக்களுக்கு தரமான முறையில் பொருட்களை விற்பனை செஞ்சுட்டு வராங்க. இயற்கை பொருட்களை வாங்கினாலும் நம்மள பல பேருக்கு அதை எப்படி செஞ்சு சாப்பிட்றதுன்னு தெரியாது. தெரிஞ்சாலும் அதை செய்ய நேரமும் இருக்காது. நமக்காகவே இப்போது இயற்கை உணவகம் தொடங்கியிருக்காங்க. இந்த இயற்கை உணவகம் தினமும் மாலை 4 மணியிலிருந்து இரவு 9 மணி வரை செயல்படும். இவர்களுடைய மெனு ரொம்பவே டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். வாழைப்பூ வடை, உளுந்து போண்டா, தூயமல்லி அரிசி கொழுக்கட்டை, கேழ்வரகு சிமிலி, கருப்பு உளுந்து லட்டு, சாமை நல்லெண்ணெய் பொடி இட்லி, சாமை இட்லி, சாமை கேரட் ஊத்தாப்பம், கம்பு இட்லி பொடி தோசை, நாட்டு பசு நெய் தோசை, மூலிகை தோசைகள், சிறுதானிய பட்டர் பன்னீர் தோசை, காளான் தோசை, குதிரைவாலி பொங்கல், சிறுகீரை சப்பாத்தி, உருளை பட்டாணி குருமா, கருப்பு உளுந்து கஞ்சி அப்படின்னு பெரிய லிஸ்டே இருக்குது. ஒரே மாதிரியான மெனு கொடுத்து போர் அடிக்காமல் தினமும் விதவிதமாக மெனு கொடுத்து அசத்துறாங்க. இந்த புவி இயற்கை அங்காடியோட உரிமையாளர் திருமதி நளினி பாபு என்ன சொல்கிறாங்கன்னு பார்ப்போம்.
வணக்கம், நான் வந்து புவி இயற்கை அங்காடியிலேருந்து பேசுகிறேன். நாங்கள் புவி இயற்கை அங்காடி திருவள்ளூரில் தொடங்கி 3 வருஷம் ஆகுது. நாங்கள் வந்து இயற்கை விவசாயிகள் கிட்டேருந்து நேரடியாக பொருள் வாங்கி 3 வருஷமாக விற்றுட்ருக்கோம். அது அவேர்னஸ் இன்னும் நிறைய க்ரியேட் பண்ணணுன்றதுக்காக இப்போ வந்து உணவாகவும் செஞ்சு வழங்கிட்டுருக்கோம். ஒரு 6 மாதமாக ஜனவரியிலேருந்து நடத்திக்கிட்டு இருக்கோம். புவி இயற்கை உணவகத்தில் வந்து ஈவினிங் மட்டும் செயல்படுது. அதில் வந்து சிறுதானிய பொங்கல், குதிரைவாலி பொங்கல், குதிரைவாலி இட்லி, தோசை, தூதுவளை தோசை, முடக்கத்தான் தோசை, அந்த மாதிரி தோசை வெரைட்டி, அப்புறம் சப்பாத்தி எல்லாமே வந்து கெமிக்கல் இல்லாமல் எவ்வளோ வந்து இயற்கையாக முடியுமோ அவ்வளோவும் இயற்கையாக செஞ்சு கொடுத்துட்ருக்கோம். நார்மல் டிஃபன் கடைகளில் கிடைக்கிற இட்லி மாதிரி தோசை மாதிரி நம்ம கடையில் கிடைக்காது.
நம்மளது வந்து சிறுதானியம் 1 கிலோ போட்டோம்னா இயற்கையில் முறையில் விளைஞ்ச இட்லி அரிசி 1 கிலோ போட்டு உளுந்து போட்டு இட்லி செய்வோம். அப்புறம் வந்து அதே மாதிரி தோசையிலையும் வந்து நார்மல் கடையில் கிடைக்கிற மாதிரி கிடைக்காது. இங்கே எல்லாமே சிறுதானியம் தான். பொங்கல்னா ஃபுல்லாக சிறுதானியம், சப்பாத்தினாலும் இயற்கை முறையில் விளைஞ்ச கோதுமையை நம்மளே வீட்டில் அரைச்சி மாவு அரைச்சி செய்கிறோம். அது மாதிரி எல்லாமே இயற்கை முறை தான். வாழைப்பூ வடை, உளுந்து போண்டா எல்லாமே. எண்ணெய் வந்து கடலை எண்ணெய் யூஸ் பண்ண முடியலன்னா கூட நாங்கள் வந்து கோல்டு வின்னர் அந்த மாதிரி பயன்படுத்தி தான் பண்ணுறோமே தவிர பாம் ஆயில் யூஸ் பண்ணுறது கிடையாது. அதே மாதிரி எவ்வளோ எவ்வளோ நல்லா வீட்டு முறைப்படி masala, red chilli powder, garam masala இதெல்லாம் பயன்படுத்தாமல் வீட்டில் அரைச்ச மிளகாத்தூள் அந்த பயன்படுத்தி சாம்பார் எல்லாமே செய்கிறோம், சட்னி எல்லாமே சாப்பிட்றோம். டெய்லி வெளியில் சாப்பிட்றவங்க இருப்பாங்க, வீட்டில் ஆள் இல்லாமல் இங்கே வந்து வேலைக்கு போய் திருவள்ளூரில் தங்கி சாப்பிட்றவங்க வந்து வெளி சாப்பாடு சாப்பிட்டு வயிறு கெட்டுக்காமல் இருக்கிறதுக்காக நாங்கள் தொடங்கினது தான் இது. மேலும் சிறுதானியம் வந்து நிறைய பேர் வாங்கணும், இதை சாப்பிட்டு பார்த்தாங்கன்னா இதுவும் நார்மல் சாப்பாடு மாதிரி தான். மேக்ஸிமம் இதனாலே மருந்து, உடம்புக்கு நல்லதில்லை அப்படின்னு நினைக்கிறாங்க. ஆனால் அப்படி கிடையாது, இதுவும் டேஸ்ட்டாக செய்யலாம் அப்படின்றது தான் எங்களோட நோக்கம். டேஸ்ட்டாக செஞ்சு எல்லோரும் சாப்பிட்ணும், சுகர், பிபி இதெல்லாம் அவாய்ட் பண்ணணுன்றதுக்காக தான் நாங்கள் இதை ஸ்டார்ட் பண்ணது. வெளியில் போய் சாப்பிட்றவங்களுக்கு இது பயனுள்ளதாக இருக்கும்னு நாங்கள் நினைக்கிறோம். ஏன்னா டெய்லி வெளியில் சாப்பிட்றதுனால அந்த அஜினமோட்டோ, ரெட் சில்லி பவுட்ரு இதெல்லாம் கலந்து சாப்பிட்றது உடம்புக்கு கெடுதல் விளைவிக்குதுல்ல, அதனால வந்து நாங்கள் இதை வந்து தொடங்கணும். இயற்கை உணவகம் முழுக்க இயற்கையில் செய்கிறாங்க, அதனால விலை அதிகமாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்க வேணாம். எல்லாமே வந்து கடை இட்லி 8 ரூபானா இங்கே இட்லி 10 ரூபா தான், தோசை 20 ரூபானா இங்கே 30 ரூபா தான். எல்லாமே வந்து ரொம்ப ஏழை மக்களும் வாங்கி சாப்பிட்ற அளவுக்கு தான் நாங்கள் விலை நிர்ணயம் பண்ணியிருக்கோம். ரொம்ப அதிகமான விலை 160 ரூபாய் சென்னையில் விற்கிற மாதிரி அந்த மாதிரி எதுவுமே கிடையாது. மில்லட்டுனாலே ரொம்ப ரேட் அதிகம் அப்படின்னு நினைக்கிறாம நாங்கள் ரொம்ப கம்மி லாபம் வச்சு ப்ராஃபிட் வச்சு தான் இதை தொடங்கியிருக்கோம். எல்லாருமே வாங்கி சாப்பிட்லாம். இயற்கை உணவகம் இதுதான் ஃபஸ்ட்டு, நாங்கள் மட்டும் தான் தொடங்கி நடத்திட்டுருக்கோம். இயற்கை உணவகம் நடத்துறதும் கொஞ்சம் கஷ்டம், அதனால நாங்கள் தான் நடத்துகிறோம். வேற எங்கேயும் இங்கே இல்லை, சென்னையில் இருக்குது. இயற்கை உணவகம் வந்து ஆயில் மில் வந்துட்டு ஜிஆர்டி பேக் சைடு வந்தீங்கன்னா ராஜாஜிபுரம் அண்ணா ஸ்ட்ரீட்டில் இருக்குது. ஈவினிங் 4 மணிலேருந்து நைட்டு 9 மணி வரைக்கும் இருக்கும். நீங்கள் இப்போ வந்து உள்ளேயும் உட்காந்து சாப்பிட்ற மாதிரி ஏற்பாடு பண்ணியிருக்கோம். எல்லோரும் வந்து சாப்பிட்டு அவேர்னஸாக க்ரியேட் பண்ணி ஹெல்த்தை பார்த்துக்கணுன்னு கேட்டுக்கிறோம்.
நம் உடலுக்கு கேடு விளைவிக்கும் தேவையில்லாத உணவுகளை சாப்பிட்டு நம் உடலுக்கு நோய் கொடுத்து மருந்துக்கு செலவழிப்பதை விட்டுவிட்டு இயற்கை உணவை உண்டு நலமோடு வாழ்வோம். இயற்கை உணவகம் நடத்தும் இவர்களின் புதிய முயற்சி இயற்கை விவசாயிகளுக்கும் ஒத்துழைப்பு அளிப்போம். இந்த வீடியோவை பற்றின உங்கள் மேலான கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி.